அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wariயின் அன்பான வணக்கங்கள்ங்க. இன்றைக்கி நம்ம இந்த பிரதியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறாங்க. அதாவது 12ஆம் மாதம் 12ஆம் தேதி 2025 ரொம்ப ரொம்ப சிறந்த நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாளை வந்துட்டு தேவதை வசீகர நாள் இல்லை ஆக்கர்ஷண நாள்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வந்துட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு பொருத்திக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு தாம்பாளத்தில் ஒரு 12 வெத்தலை வச்சுக்கிறாங்க. பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 வெத்தலை எடுத்திருக்கேன். நான் பெரிய வெத்தலை கொஞ்சம் சின்னதாக வாங்கினேங்க. நான் அந்த தாம்பாளத்தில் ஃபிட் ஆகணுன்ட்டு சின்ன சின்ன வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே போல் உங்கள் வைக்கும் போது உங்கள் ஆசை 12 விஷஸ் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தாக ஒரு 12 காயின் எடுத்துக்கலாங்க. நம்ம அந்த 12 காயினும் ஒரு ஒரு வெத்திலையும் நம்ம ஒரு ஒரு விஷஸ் நம்ம என்ன வேண்டுதல் இருக்கோ நம்ம வேண்டிக்கிட்டே 12 வேண்டுதல் நமக்கு என்னென்ன இருக்கோ, வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை திருமணம் செய்கிறதா இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அதை மனதார வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு வேண்டுதலும் ஒரு ஒரு விஷஸ் வேண்டிக்கிட்டு நம்ம ஒரு ஒரு காயின் வைக்கணும். பாருங்கள், இப்படி சுற்றி வேண்டி வச்சுட்டு வரலாம். ஒரு ஒரு விதத்துலையும் நம்ம எல்லா விதத்துலையும் ஒரு ஒரு ரூபா காயின் வைக்கலாம். முக்கியமாக ஒரு ரூபா காயின் வச்சா ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே ஒரு ரூபா காயின் வச்சுன்னு அதே போல் பண வரவு வேண்டிக்கிட்டு மனதார மகாலட்சுமி வருகன்னு கூட வேண்டிட்டு குபேர மந்திரம் தெரிஞ்சால் குபேர மந்திரம் சொன்னால் கூட ரொம்ப நல்லது. தனம் பணம் வசி வசின்னு சொன்னால் கூட நல்லது தான். ஹைம் ஸ்ரீம் சொன்னால் கூட சரிங்க. நீங்கள் எது சொன்னாலுமே எதுவுமே நல்லது தான். எது சொன்னாலுமே சூப்பர் தான். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு ரூபா காயின்ஸு அழகாக வச்சுட்டு வந்துடலாம். அதே போல் நம்ம வேண்டிக்கிட்டு வைக்கணும், சும்மா வைக்கக்கூடாது. நம்ம என்ன வேண்டுதலுக்கோ 12 வேண்டுதலுக்கும் நம்ம வச்சுட்டு பாருங்க. 12 காயின் வச்சுருக்கேன். அதே தான் கவுண்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு ஒரு 12 காயின், 12 வெத்தலை, 12 லவங்கம் இருந்தால் இதுக்கு போதுமானது. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 12 லவங்கம் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. 12 லவங்கத்தை மட்டும் உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா வேண்டிக்கணும். நம்ம யூனிவர்ஸ்கிட்ட வேண்டிக்கணும். பிரபஞ்சத்துக்கு நம்ம மனசில் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த 12 ஆசை நம்மளுக்கு என்னென்ன இருக்கோ அந்த 12 மனதார வேண்டிக்கினாங்க. அதே போல் நம்ம குலதெய்வம் யாரோ அவங்களையும் வேண்டிக்கிட்டு நம்மளோட முன்னோர்களே நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு இந்த தருணத்தில் அந்த லவங்கத்தை பாருங்கள் எடுத்து ஒரு லவங்கத்தை எடுத்து நம்ம ஒரு விதத்தில் இல்லை காயின் பக்கத்துலேயே ஒரு காயின் மேலே எப்படி வச்சாலும் பரவாயில்ல. பாருங்கள், காயின் மேலே வச்சாலும் சரி, காயின் பக்கத்தில் வச்சாலும் சரி, அதே போல் அதே 12 விஷயத்தை திரும்பி மனதார சொல்லிகிட்டே வரணும்னு சொல்லணுங்க. நம்ம என்ன வேண்டியிருக்கோமோ, திருமணமா, வீடா, செல்வமா, என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ அது, உங்களுக்கு என்ன தொழில் வேணுமோ, செல்வம் வேணுமோ, இல்லை ஆரோக்கியமா, வேலையா, உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சிட்டு சுற்றி வச்சுட்டே வரணுங்க. இது ஒரு டிவைன் மேனிஃபெஸ்டேஷன் சொன்னால் கூட மிகையாகாது.
உங்களோட 12 தேவையும் எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமே நிறைவேறிடும். அதே போல் நீங்கள் வேண்டும் போது நீங்கள் ஆகாசத்தை பார்த்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை ஒரு வாட்டி சொன்னால் நல்லது. அதே போல் நீங்கள் ஒரு பேப்பரில் அதை எழுதிக்கிட்டாலும் ரொம்ப நல்லதுங்க. இந்த 12 தேதி 12ஆம் மாதம் வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு பிரபஞ்ச வாசலை திறக்கிற வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்க வாசல் திறக்கிற மாதிரி இந்த நாள் வந்துட்டு நம்மளுக்கு பிரபஞ்சத்தோட வாசலை திறக்கிற நாள் நம்ம சொன்னால் கூட மிகையாகாதுங்க. அப்போ நம்ம வேண்டியிருக்கும் வந்து நம்ம என்ன வேண்டிக்கணுமோ I am ready to ரிசீவ்னு சொல்லலாம். நம்ம என்ன வேண்டியோ கண்டிப்பாக ஆல்ரெடி கிடச்சிச்சின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. அதாவது அது வெள்ளிக்கிழமை வந்துருந்தா ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அந்த டேட் வந்து வெள்ளிக்கிழமை வந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அந்த நாளில் வந்துட்டு நம்ம மகாலட்சுமி வேண்டிக்கலாம். அதே போல் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கலாங்க. நம்ம வாசல்கள் நல்லா தெளித்து நாளைக்கு வந்துட்டு நிறைய நல்ல மஞ்சள்லாம் வச்சு குங்குமம் வச்சு அதே போல் சிலர் வந்துட்டு மகாலட்சுமி பாதம் வச்சு கூட வரவேற்பாங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட ரொம்ப நல்லது. மகாலட்சுமி பாதத்தை வரைஞ்சி நிறைய மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வந்துட்டு முடிஞ்சால் அங்கே ஒரு பிரசாதம் மாதிரி ஏதோ வீட்டில் பொங்கலோ கேசரி பாத்தோ எது பாயசமோ எது செய்கிறீங்களோ அது வைக்கலாம். அது எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு லட்டு வைக்கலாம். லட்டு இல்லைன்னா நம்ம வீட்டில் எல்லா வீட்டில் சர்க்கரை இருந்து இருக்கும், இல்லை கல் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வச்சாலும் ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வாசலுக்கு வந்துட்டு ரெண்டு பக்கமாக நாளைக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போல் கல் சர்க்கரை வைக்கணும்னு சொல்லுவாங்க. வாசப்படியில் வச்சு நம்ம குலதெய்வம் யாராக இருந்தாலும் அவங்கள வேண்டிக்கலாங்க. அம்மனாக இருந்தாலும் சரி, இல்லை வெங்கடாஜலபதியோ முனீஸ்வரரோ இல்லை அம்மனோ மாரியம்மனோ எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமோ முருகனோ அந்த தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு நாளைக்கு வாசப்படியில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த நம்ம சர்க்கரை ஏன் வைக்கிறோன்னா அந்த எறும்பெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போய் நம்மளுக்கு தெய்வத்துக்கிட்ட சொல்லும், நம்மளுக்காக பிரார்த்தனை செய்யும் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த ஒரு இதுவும் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்து யாருக்கெல்லாம் முடியுமோ கண்டிப்பாக செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் வருடா வருடம் இந்த மாதிரி செய்வேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த வருஷம் செஞ்சு பாருங்கள். உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஒரு விளக்கு பொறுத்தீங்கன்னா அகல் விளக்கு எடுத்து நம்ம நல்லா கழுவிட்டோ, பழசாக இருந்தால் கழுவிட்டு வைக்கலாங்க. புதுசாக இருந்தால் 5 பக்கம் குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு நம்ம வந்துட்டு நெய் அல்லது எண்ணெயில் திரி போட்டுக்கணுங்க. அதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு ஒரு 12 வெத்தலை தேவைப்படும். 12 வெத்தலையும் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தாம்பாளத்தை நல்லா துலக்கி கழுவி வச்சுக்கலாம். கொஞ்சம் போல் பன்னீர் துடைச்சி நல்லா துடைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு 12 வெத்தலை வச்சுக்கிறோங்க. நம்ம 12 வெத்தலை வச்சுட்டு அதுமாதிரி 12 வெத்தலை மேலேயும் ஒரு காயின்ஸ் வச்சுக்கலாம். அதே போல் 11 லவங்கத்தையும் வச்சு நம்ம லவங்கம் வைக்கும்போது நல்லா மனதார வேண்டிக்கிட்டு நம்ம குல தெய்வத்தை அதே போல் வந்துட்டு நம்ம யூனிவர்ஸ்கிட்ட நம்ம என்ன வேண்டுதலுக்கும் நல்ல மனதார வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு வெத்தலை வேண்டி நம்ம வச்சுட்டு வரணுங்க. வச்சுட்டு வந்துட்டு நம்ம பூஜை செய்துட்டு அன்றைக்கி இந்த பூஜை எப்போ செய்யலாம்னு பார்த்தா, அதாவது இன்றைக்கி 11ஆம் தேதி 12 மணி ஆகிட்டு 12 நிமிஷத்தை நம்ம பூஜை செய்து அதே நம்ம பிரார்த்தனை செய்யலாம். அதே போல் நாளை மத்தியானம் வந்துட்டு 12 மணிலேருந்து 12 மணி நிமிஷம் வரைக்கும் ஒரு 12 நிமிஷம் நம்ம செய்தால் ரொம்ப சூப்பருங்க. அப்படி நைட் நம்மளால் பண்ண முடியலனா கூட நாளைக்கு 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 12ஆம் தேதி 12 மணிலேருந்து 12:12 வரைக்கும், 12 மணி 12 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த ஒரு சின்ன பூஜை செய்தால் கண்டிப்பாக நம்ம ஆசை எல்லாம் நிறைவேறும். எல்லாத்துலேயும் வளம் பெறுவோம். எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும். நம்மளோட வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது ஒரு சிறப்பான பதிவு, மிக மிக சிறப்பான பதிவு. நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்றதுக்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணம். ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமியை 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 போற்றி. அதே போல் உங்கள் குலதெய்வம் யார் இருக்காங்க அவங்களோட பேர் 11 முறை சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு நீங்கள் இந்த பூஜையை நிறைவேறுங்க. அதே போல் வந்து 11 காயினையும் நல்லா தொட்டுக்கு வச்சு பூஜை செய்தோன்னா ஒரு ஒரு காயினையும் ஒரு ஒரு வெத்தலையும் ஒரு லவங்கத்தையும் நல்லா தொட்டு கண்டை ஒத்திக்கோங்க. உங்கள் ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். பார்த்ததற்கு எல்லோருக்கும் நன்றி.